அனைவருக்கும் வணக்கம். Packiam Payanulla thagavalgal சேனலில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது தமிழக அரசு இன்று வெளியிட்டுள்ள, அதாவது 25-10-2025 அன்று வெளியிட்டுள்ள மிக மிக முக்கியமான அறிவிப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Packiam Payanulla thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உடனடியாக உங்களை வந்து சேரும். அப்படியே வீடியோவை உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் அறிவிப்பு, பொதுமக்களின் வசதியை கருத்தில் கொண்டு பயண நெரிசலை தவிர்க்கும் வகையில் பண்டிகைக்கு அடுத்த நாளான அக்டோபர் 21 செவ்வாய்க்கிழமை அன்றும் பொது விடுமுறை அறிவித்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டது. இந்த நிலையில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அளிக்கப்பட்ட விடுமுறையை ஈடு செய்யும் பொருட்டு இன்று சனிக்கிழமை அக்டோபர் 25 அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் முழு நேரம் செயல்படும் என்று பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. அறிவிப்பு 2, முகூர்த்த தினம் மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு 1170 சிறப்பு பேருந்துகள் இயக்கம் போக்குவரத்து கழகம் அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை கீழம்பாக்கத்திலிருந்து அக்டோபர் 24இல் 365 பேருந்துகளும், அக்டோபர் 25இல் 445 பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதேபோல் சென்னை கோயம்பேட்டிலிருந்து அக்டோபர் 24 மற்றும் 25இல் 120 பேருந்துகளும், பெங்களூர், திருப்பூர், ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் இடங்களிலிருந்தும் பல்வேறு இடங்களுக்கும் 200 சிறப்பு பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளன. மாதவரத்திலிருந்து அக்டோபர் 24இல் மற்றும் 25இல் 40 பேருந்துகளும் சிறப்பு பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சூரசம்ஹாரத்தை முன்னிட்டு வருகிற 27ஆம் தேதி திங்கட்கிழமை திருச்செந்தூருக்கு அதிக அளவில் மக்கள் பயணிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் வரும் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சென்னை, சேலம், கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் மற்றும் பெங்களூர் ஆகிய இடங்களுக்கும் கூடுதல் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும். இதில் பயணிக்க www.tnstc.in என்ற இணையதளத்தில் முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்று போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. எனவே மக்கள் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். மூன்றாவது முக்கிய அறிவிப்பு, 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புகளுக்கான பொதுத் தேர்வு அட்டவணை நவம்பர் 4இல் வெளியிடப்படும் என்று பள்ளி கல்வித்துறை தகவல் தெரிவித்துள்ளது. 2026 மார்ச் ஏப்ரல் மாதங்களில் பொதுத் தேர்வு நடைபெற உள்ளது என்றும், 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு ரத்து செய்து அரசாணை வெளியிட்டுள்ளது.
அறிவிப்பு 4. உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்கள் நவம்பர் 14ஆம் தேதி முடிவடைய உள்ள நிலையில், உரிமைத்தொகை கோரி புதிதாக பெறப்பட்ட விண்ணப்பங்களை வருவாய்த்துறையினர் தீவிரமாக கள ஆய்வு செய்து வருகின்றனர். அந்த வகையில் அடுத்த சில நாட்களில் முதல்கட்ட பயனாளிகளின் பட்டியல் தெளிவாக வாய்ப்புள்ளதாக அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தகுதியான நபர்களுக்கு விரைவில் எஸ்எம்எஸ் மூலம் தகவல் அளிக்கப்படும் என்றும், அவர்களுக்கு டிசம்பர் 15 முதல் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படும் என சட்டப்பேரவையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. ஐந்தாவது அறிவிப்பு. ஐப்பசி மாத முகூர்த்த நாளான 27ஆம் தேதி பத்திரப்பதிவு அலுவலகங்களில் கூடுதல் டோக்கன் ஒதுக்கீடு செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு உள்ளது. இதன்படி வழக்கமாக 100 டோக்கன்கள் வழங்கப்படும் அலுவலகங்களில் 150 டோக்கன்கள் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. அதேபோல் 200 டோக்கன்கள் வழங்கப்படும் அலுவலகங்களில் 300 டோக்கன்கள் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. மேலும் அதிக பத்திரப்பதிவு நடைபெறும் 100 அலுவலகங்களுக்கு கூடுதலாக சாதாரண மற்றும் தட்கல் டோக்கன்கள் ஒதுக்கீடு செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பதிவுத்துறை ஐஜி தெரிவித்தார். அறிவிப்பு 6. வங்கக்கடலில் அக்டோபர் 27ஆம் தேதி உருவாக உள்ள புயலுக்கு மோன்தா என்று பெயர் வைக்கப்பட உள்ளது. தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் அக்டோபர் 24ஆம் தேதி காலை காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அக்டோபர் 25ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. இது அக்டோபர் 26ஆம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையும் என்றும், அக்டோபர் 27இல் வடதமிழ்நாடு, தெற்கு ஆந்திர கடலோரப் பகுதிகளில் புயலாக வலுப்பெற வாய்ப்பு உள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டையில் அக்டோபர் 26ஆம் தேதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் அக்டோபர் 25ஆம் தேதி கனமழை பெய்யும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அறிவிப்பு 7. வாக்காளர் பட்டியல் தயாரிப்புக்கான அறிவிப்பு. தமிழ்நாட்டில் தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தப்பணி அடுத்த வாரம் தொடங்கும் என தேர்தல் ஆணையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு உள்பட தேர்தலை சந்திக்க உள்ள மாநிலங்களில் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் அடுத்த வாரம் தொடங்கும் என்று கூறப்படுகிறது.
அறிவிப்பு 8. தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தில் காலியாக உள்ள மின்துறை தீர்ப்பாளர் பதவிக்கு விண்ணப்பிக்க கால அவகாசம் அக்டோபர் 27ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. மேலும் விவரங்கள் அறிய மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தின் www.tnerc.tn.gov.in என்ற இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறிவிப்பு 9. திருச்செந்தூர் கோவில் கந்தசஷ்டி திருவிழாவின் சூரசம்ஹாரம் நடப்பதை ஒட்டி அக்டோபர் 27ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறைக்கு பதிலாக 8-11-2025 இரண்டாவது சனிக்கிழமை அலுவலக நாளாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது போன்ற தமிழக அரசு வெளியிட்டுள்ள மிக முக்கியமான அறிவிப்புகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Packiam Payanulla thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த பயனுள்ள தகவலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை வீடியோவில் கமெண்ட் பகுதியில் பதிவு செய்ய மறந்துடாதீங்க. வீடியோவை கடைசி வரை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம்.